தொழிற்பேட்டைகள் உருவாக காரணமாக இருந்தது நாடார் சமுதாயம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரை நாகமலை புதுக்கோட்டை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் நாடார் மகாஜன சங்கத்தின் எழுபத்தி இரண்டாவது மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பேசினார். அப்போது வணிகம் செய்வதற்காக நாடார்கள் உருவாக்கிய வண்டிப்பேட்டையே பிற்காலத்தில் தொழிற்பேட்டையாக உருவாகியதாகவும் இதன் அடிப்படையில்தான் அரசால் தொழிற்பேட்டைகள் அமைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
இன்றைக்கு சிப்காட் போன்ற தொழிற்பேட்டைகள் அரசால் அமைப்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தது நாடார் இனத்தவர்கள். பண்டை காலத்தில் வியாபாரம் செய்ய செல்லும் இடங்களில் தங்களது மாட்டு வண்டிகள் இளைப்பாறவும் அங்கிருந்து வண்டிகள் செல்வதற்கு வண்டிப்பேட்டைகள் அமைத்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. அந்த வண்டிப்பேட்டை தான் பின்னாளில் தொழிற்பேட்டையாக உருமாறியது. ஆகவே இன்றைக்கு தொழிற்பேட்டை வருவதற்கே அடித்தளம் வழங்கியது இந்த நாடார் சமுதாய மக்கள் தான். அதே போல் நாடார் இன மக்கள் உழைப்புக்கு மட்டுமல்ல ஒற்றுமைக்கும் எடுத்து காட்டுவார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.